அப்படி விட்டிருந்தா இன்னைக்கு இருந்திருப்போமா? ஒரு தகப்பன் சுமப்பது போல நீ நடந்து வந்த வழிகளில் எல்லாம் பார்க்கிறவங்களுக்கு நீ நடக்கிறது போல தான் தெரியுது. ஆனா உங்களுக்கு தெரியும், நான் நடக்கல, என்ன ஒருத்தர் சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நான் ஒருவரால் சுமக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை தள்ளாட விடலப்பா. சோர்ந்து போன நேரமெல்லாம், சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்த Jesus. Oh, thank you, Holy Spirit. சோர்ந்து போன தூக்கி என்னை சுமந்து. கரத்தை உயர்த்தி சத்தமாய் நன்றி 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 ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி. ஹல்லேலூயா. ஒரு விஷயம் கூட சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா. துதிங்க சபையே, நன்றி. எத்தனை பேர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி உள்ள இருதயத்தோடு என் தேவன் அதிசயமா என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தப்பா என்னை நடத்தவில்லை, தவறான பாதையில் கொண்டு போகவில்லை, நேர் வழியா என்னை நடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நல்ல கைகளை தட்டி ஒரு சில நிமிடங்கள் நன்றியோடு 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 இதுவரை நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதுவரை நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்து வந்தது போலவே இனி உனக்காய் யுத்தம் பண்ணுவா, இனி உனக்காய் காரியங்களை வாய்க்க பண்ணுவா. உங்களை மாத்திரமல்ல, உங்கள் தலைமுறைகளை நடத்திய ஆண்டவர் வல்லவர். ஹல்லேலூயா. Oh, thank you Holy Spirit. நன்றி அப்பா, நடத்தி வந்தது போல, நடத்தி வந்தது போல. ஹல்லேலூயா. மோசே இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு காரணம், ஆமென், மோசே யுத்தம் பண்ண தெரியுமான்னு கேட்டா தெரியாது. மோசே யுத்தம் பண்ண தெரியாது. மோசேக்கு கையை உயர்த்தி நிக்க மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது மோசே எப்படி இதையும் தாண்டி சுதந்திரிக்க முடியுங்கிறத உங்களால நிச்சயமாய் சொல்ல முடியுதுன்னா, மோசே சொல்லுவாரு, இதை சுதந்திரிப்பீர்கள் என்பது அவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை கிடையாது. இந்த பாதை துவங்கும் போதே சொன்ன வார்த்தை.
நான் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் என்னை சந்தித்து சொன்ன வார்த்தை, நீங்க இதை சுதந்திரிப்பீர்கள் என்று. ஹல்லேலூயா. வார்த்தையை தந்துதான் சில பாதையில கொண்டு போறார். ஹல்லேலூயா. தரிசனத்தை காண்பித்து தான் யோசேப்பை சில பாதையில கொண்டு போறார். நமக்கு அப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஆண்டவரே தரிசனத்தை காண்பிச்சிங்களே, அப்படியே இதெல்லாம் நீ இந்த ட்ராக்ல எல்லாம் போகணும் யோசேப்பே அப்படின்னு சொல்லி காட்டிருக்கலாம்ல. ஆனா ஆண்டவர் அதை காட்டல. அதை காட்டாம மறைச்சு வச்சுட்டு எதை மட்டும் தான் காட்டுறாரு தெரியுமா? தரிசனத்தை மட்டும் தான் காட்டுறாரு. எது அவன் லைஃப்ல நிறைவேற போகுதோ அதை மட்டும் காட்டுறாரு. நமக்கு இது படிக்கும்போது ஒரு பெரிய கொஸ்டின் எழும்பும், ஆண்டவரே இவ்வளவு பெரிய தரிசனத்தை அவன் லைஃப்ல நிறைவேற போறதை காமிச்ச உங்களுக்கு அந்த ட்ராக்கை காமிச்ச யோசேப்பு இன்னும் கொஞ்சம் பலப்பட்டிருப்பானே. ஹல்லேலூயா. ஆமா, இந்த வார்த்தை இந்த காலை நேரத்தில் தைரியமாய் சொல்றேன். ஏன் ஆண்டவர் அதை மட்டும் காமிச்சார், இதை ஏன் காமிக்கலன்னா, கர்த்தர் காண்பித்தது பெர்மனன்ட். இன்னைக்கு நீ நடக்கிறதெல்லாம் டெம்பரரி தான். ஹல்லேலூயா. யோசேப்பே, சகோதரர்கள் உன்னை குழிக்குள்ள போறது டெம்பரரி, உன்னை விற்கிறது டெம்பரரி, போத்திபார் வீட்டில் இருக்கிறது டெம்பரரி, சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறது டெம்பரரி. அப்ப எது ஆண்டவர் பெர்மனன்ட்? உனக்கு நான் சொன்ன வார்த்தை அதுதான் பெர்மனன்ட் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை, ஆமென். அவர் சொன்ன வார்த்தை, ஆமென். மோசே கிட்ட சொல்லி அனுப்புறது கானான தான் சொல்றார். சமுத்திரத்தை சொல்லல, மாறாவ சொல்லல, அமலேக்கியன் வந்து யுத்தம் பண்றது சொல்லல, எப்ப தண்ணீர் இல்லாத ஒரு இடத்துல வருவீங்க சொல்லல, எப்ப சாப்பாடு இல்லாம இருப்பீங்க சொல்லல, யோர்தானில நிப்பீங்க சொல்லல, எரிகோவை பாப்பீங்க சொல்லல. அப்ப எதை தான் சொன்னார்? கானான சொல்ல. ஏன் ஆண்டவரே இதெல்லாம் சொல்லாம கானானை மட்டும் சொல்றீங்கன்னா, எப்ப கானான் தான் உனக்கு பெர்மனன்ட், இதெல்லாம் உனக்கு டெம்பரரியான ட்ராக். எத்தனை பேர் நம்பு, நான் இன்னைக்கு நடக்கிற சில பாதைகள் டெம்பரரி, எனக்கு பெர்மனன்ட் கர்த்தர் சொன்ன வார்த்தைன்னு சொல்லுகிறவர்கள் சத்தமாய் கரங்களை தட்டி ஆமென் என்று. ஹல்லேலூயா. நீ சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, நீர் சொல்லியும் சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். பாடுங்கள். ஒரு விசை சொன்னதை அவர் மறு விசை திருத்துகிற தெய்வம் கிடையாது. உன் சூழ்நிலையை பார்த்து, நடக்கிற பாதையை பார்த்து திருத்த மாட்டார். நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை பாடுங்கள். நீர் சொல்லியும், நீர் சொல்லியோ Thank you Jesus. சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, ஒரு முறை என்னிடம். ஆமே, திராணிக்கு மேலே அவர் சோதிக்க விட மாட்டார். இவைகள் எல்லாம் டெம்பரரி. பெர்மனண்டா உனக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார், அதுதான் நிறைவேறும், அவைகள் தான் நிறைவேறும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நீர் அனுப்பின வார்த்தைகள், நீர் அனுப்பின வார்த்தைகள் ஒருபோதும் வெறுமையா உம்மிடம் திரும்பிடாதே. இயேசுவே நீர் சொன்ன வார்த்தைகள், இயேசுவே நீர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தவறாமல் நிறைவேறுமே. ஓ, நீர் அனுப்பின, நீர் அனுப்பின வார்த்தைகள் ஒருபோதும் வெறுமையா உம்மிடம். நம்பி சொல்லுங்க, இயேசுவே நீர் சொன்ன வார்த்தைகள், இயேசுவே நீர் சொன்ன உம் விருப்பத்தை நிறைவேற்றுமே, உம் விருப்பத்தை சொல்லுவோம். நீர் சொல்லியும், நீர் சொல்லியும் இருப்பீரோ, சொன்ன வார்த்தையை போவீரோ. நீர் சொல்லி ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல நான் ஆராதிக்கிறவர். என்னை நம்ப வைத்து ஏமாற்றுகிற தெய்வத்தை அல்ல நான் பற்றி கூப்பிடுவது. சொன்னவர் செய்து முடிப்பார். ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட. ஓ thank you Jesus. ஒரு முறை என்னிடம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நான் நடக்கிற இந்த ட்ராக் எனக்கு பெர்மனன்ட் கிடையாது, இது டெம்பரரி ட்ராக். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவருடைய வேர்டு தான் பெர்மனன்ட் சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்ன சிஸ்டர், என்ன பிரதர், உங்க ஆண்டவர் இப்படியே நடத்திட்டு இருக்கிறார்னா கூப்பிட்டு சொல்லுங்க, இதெல்லாம் டெம்பரரிப்பா, இப்படி நான் நடந்து போக வேண்டியது அவருடைய சித்தம். அப்ப எதுவும் லைஃப்ல பெர்மனன்ட்? அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, வார்த்தை தந்துதான் இன்னைக்கு வர கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார் சொல்றவங்க கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சொன்னவரை ஏமாற்ற மாட்டார், சொன்னவர் ஏமாற்ற மாட்டார். சூழ்நிலையை பார்த்து ஐயோ தெரியாம உனக்கு இந்த வார்த்தையை சொல்லிட்டேன்பா, தெரியாம நான் உனக்கு கானானுக்குள்ள, அப்படி இல்லை.